வணக்கம் நண்பர்களே. கடவுள் வேற எங்கேயும் இல்லை, நம்மளை சுற்றியிலே இருக்க நல்லவங்க கிட்ட தான் இருக்காங்கங்க. என்ன சொல்ல வரேன்னு பார்க்குறீங்களா? சரி, அதுக்கும் முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டு பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக மட்டுமே இருக்கும். சென்னை டி நகரில் பார்த்தீங்கன்னா thuimaipaniyalar ஒருத்தர் தூய்மை பணியை காலையில் செஞ்சிட்டு இருக்கும்போது பத்மாங்கிறவங்க கீழே ஒரு தங்க நகை கிடந்ததை பார்த்துருக்காங்க. அதை உடனே எடுத்து வச்சிக்காம அவங்க அது யார் உரியவர்கிட்ட சேர்க்கணும்னு நினச்சி அதை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காங்க. அந்த நகையோட மதிப்பு பார்த்திங்கன்னா 45 சவரன் இருந்திருக்குங்க. அதாவது இப்போ இன்றைக்கி ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டால் ஒரு சவரன் 1 லட்சம்னாலும் 45 லட்சம். ஒரு thuimaipaniyalar நினச்சா அதை எடுத்து வச்சிருந்துருக்கலாம். ஆனால் அதை உரியவர்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்ததுனால அது நங்கநல்லூரை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிற உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது Hats off to பத்மா அம்மா. இதனை பாராட்டி தமிழக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த அம்மாவுக்கு 1 லட்சம் பரிசு தொகையும் கொடுத்துருக்காங்க. இந்த காலத்தில் நகை இவ்வளோ ரேட் விற்கிற நேரத்துலையும் அவங்களுடைய மனசு இருக்குது பார்த்தீங்களா, Hatsoff. இப்படிலாம் இருக்கிறதுனால தான் உலகம் இன்னும் நிம்மதியாக சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.